வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா சட்டத்தரணி என நினைத்து வாதாட அழைத்த ஒரு பெண் நீதிமன்றத்தில் நடந்ததை கூறிய செவ்வந்தி. இஷாரா கைதினால் பதறும் நாமல், அரசு வெளியிட்டுள்ள தகவல். பேக்கரி பொருள் விற்பனை என்ற போர்வையில் கஞ்சா கலந்த போதைப் பொருள் விற்பனை, ஒருவர் கைது. இலங்கை முழுவதும் நூற்றி இருபது நாட்கள் பயணத்தை முடித்து யாழ் திரும்பி இளைஞர்கள் சாதனை. தீப்பற்றி எரிந்த பலசரக்கு கடை, பல பெறுமதியான சொத்துக்கள் சேதம். மீண்டும் பத்தாயிரம் ரூபாவால் அதிகரித்தது தங்கத்தின் விலை, மக்களுக்கு மீண்டும் அதிர்ச்சி. ஏழு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிப்பு. கொகுவளை போதியவத்த அவிஸ்கவின் சகாக்கள் மூவர் கைது. சீரற்ற வானிலை, நான்கு மாவட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிப்பு. சங்குப்பிட்டியில் சடலமாக மீட்கப்பட்ட பெண், மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கைது. நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு இன்று அழைத்து வரப்பட்ட வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. இஷாரா செவ்வந்தி உட்பட நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ஐந்து பேரிடம் மேலும் விசாரணைகளை நடத்துவதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதில் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட நால்வர் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் மற்றைய இரு சந்தேக நபர்களும் குற்றப்புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது இவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இதேவேளை கணேமுள்ள சஞ்சீவவை சுடுவதற்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு நான் வந்தபோது என்னை ஒரு வழக்கறிஞர் என்று நினைத்து ஒரு பெண் ஒரு வழக்கில் வாதாடுவதற்கு என்னிடம் வழக்கை ஒப்படைத்தார் என இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்த மூளையாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி போலீஸ் விசாரணையின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கணேமுள்ள சஞ்சீவவை சுடுவதற்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு கமாண்டோ சாலிந்துவுடன் நான் நீதிமன்றத்திற்கு வந்தேன். வழக்கறிஞர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஓய்வறையில் இருந்தேன் என்று தெரிவித்தார். அங்கு வந்த மிகவும் உதவியற்ற தோற்றமுடைய ஒரு பெண் என்னிடம் பேசினார். நான் ஒரு வழக்கறிஞர் என்று அவர் நினைத்தார். அந்த பெண்ணின் கணவர் அவளை மோசமாக அடித்தார். அந்த நபர் என்னிடம் கஷ்டப்பட்டு நான் சம்பாதித்த பணத்தில் ஆயிரம் ரூபாய் மட்டுமே என்னிடம் உள்ளது, இதை எடுத்துக்கொண்டு என் வழக்கை பற்றி பேசுவீர்களா என என்னை கேட்டார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்காக நான் மிகவும் பரிதாபப்பட்டேன். நான் வேறொரு வழக்கை பற்றி பேச வந்திருப்பதாக சொன்னேன். எனவே அங்கிருந்த இன்னும் ஒரு பெண் சட்டத்தரணியை காட்டி அவரிடம் செல்லுமாறு அந்த பெண்மணியிடம் சொன்னேன். அப்படியாக அங்கு சென்ற அந்த பெண்மணி நான் காட்டிய சட்டத்தரணி இரண்டாயிரம் ரூபாவை தருமாறு கோருவதாக என்னிடம் வந்து கூறினார். எனது மனம் மேலும் நெகிழ்ந்தது. எனவே அந்த ஏழை பெண்மணியை வெளியில் அழைத்து வந்து அவர் கையில் ஐந்தாயிரம் ரூபாய் நோட்டை வழங்கினேன். இது துப்பாக்கிச்சூடு இடம்பெறும் முதல் இடம்பெற்றது என செவ்வந்தி வாக்குமூலம் அளித்துள்ளார். குற்றச்செயலுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ஷ அச்சமடைந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நாமல் தொடர்பான எந்த தகவலையும் இஷாரா இன்னும் வெளியிடவில்லை. அது குறித்து நாமல் அச்சமடைய தேவையில்லை என பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான நிலையில் இஷாராவை கைது செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். செவ்வந்தியை கைது செய்ய அரசாங்கத்திற்கு ஒரு வருடம் சென்றுள்ள நிலையில் மக்களின் குறைகளை தீர்க்க அரசாங்கம் எவ்வளவு காலம் எடுக்கும் என கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் நிறைவேற்று பணிப்பாளர் நிலு விஜயதாசவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கையூட்டல் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. பேக்கரி பொருள் விற்பனை என்ற போர்வையில் கஞ்சா கலந்த மதன மோதக போதைப் பொருளை விற்பனை செய்தார் என கருதப்படும் சந்தேக நபர் நோர்டன் பிரிட்ஜ் போலீசாரினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பத்தி ஆறு வயது நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். லொரியொன்றில் பேக்கரி பொருள் விற்பனை என்ற போர்வையில் கஞ்சா கலந்த மதன மோதக போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுவதாக புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதற்கமைய நோர்டன் பிரிட்ஜ் ஊடாக குறித்த லொரி ஹட்டன் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கையில் அதனை போலீசார் பரிசோதனைக்குட்படுத்தினர். இதன்போது லொரிக்குள் இருந்து இருநூற்றி ஐம்பது மதன மோதக உருண்டைகள் கைப்பற்றப்பட்டன. சந்தேக நபரை நீதிமன்றத்தில் இன்று முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சுற்றுலாத்துறையை வலுப்படுத்தும் நோக்கில் யாழ்ப்பாணத்திலிருந்து நான்கு இளைஞர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியிலான சுற்றுலா பயணம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்பாக இருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றுலா பயணம் நூற்றி இருபது நாட்களின் பின்னர் நேற்றைய தினம் மீண்டும் நல்லூர் கந்தன் ஆலயத்திற்கு முன்னால் நிறைவடைந்துள்ளது. குறித்த இளைஞர்கள் வேன் ஒன்றினை வீடாக மாற்றி அதில் சகல வசதிகளையும் உள்ளடக்கி இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கும் அந்த வேனிலேயே சென்று அந்த வேனிலேயே தங்கி அன்றாட செயல்பாடுகளை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த தென்னை செய்கையாளர்களுக்கு வாயு துப்பாக்கிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. இதன்போது தென்னை பயிர் செய்கை சபையினால் தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு வாயு துப்பாக்கிகள் மானிய அடிப்படையில் வழங்கி வைக்கப்பட்டது. அத்தோடு துப்பாக்கி இயக்குவதற்கான செயற்முறை பயிற்சியும் வழங்கி வைக்கப்பட்டன. தென்னை தோட்டங்களை காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கும் நோக்கில் இந்த வாயு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் பல்பொருள் விற்பனை கடையின் உட்பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டதால் தளபாடங்கள் மற்றும் சரக்குகள் சேதமாகியுள்ளன. குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. கடை உரிமையாளர் நேற்றைய தினம் கடையினை பூட்டிவிட்டு சென்று மீண்டும் இன்றைய தினம் காலை வியாபார நடவடிக்கைகளுக்காக கடையினை திறந்த போது கடையின் உட்பகுதி முழுவதும் எரிந்து உள்ளதை அவதானித்துள்ளார். அதன்பின் குறித்த சம்பவம் தொடர்பாக முறைப்பாட்டினை மருதங்கேணி போலீசாரிடம் பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் தங்கத்தின் விலை இன்று மேலும் பத்தாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விற்பனை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. நேற்றைய நாளில் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்பட்ட தங்கம் இன்று ஒரே நாளில் பத்தாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. அதே நேரம் இருபத்தி இரண்டு கேரட் பவுன் தங்கத்தின் விலை இன்று மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து எண்ணூறு ரூபாவாக அதிகரித்துள்ளது. இது நேற்றைய நாளில் மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டிருந்தது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை நான்காயிரத்து இருநூற்றி முப்பது அமெரிக்க டாலரை அடைந்துள்ளமையினால் இவ்வாறு தங்க விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக ஆயிரம் ரூபா, இரண்டாயிரம் ரூபா என்று அதிகரித்த தங்கம் இன்று ஒரே நாளில் பத்தாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளமை மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாளுக்கு நாள் தங்கம் அதிகரித்து இன்று மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. கிட்டத்தட்ட நான்கு லட்சம் ரூபா என்றே கூறலாம். இந்த நிலையில் தங்க விலையில் அதிகரிப்பு தொடர்பில் செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் தங்கத்தின் விலை எதிர்வரும் காலங்களில் நான்கு லட்சத்தை எட்டலாம் என குறிப்பிட்டுள்ளனர். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் ஏழு மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை இன்றும் தொடர்கிறது. இதன்படி காலி, கம்பஹா, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களில் முதலாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மஸ்கெலியா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சாமிமலை பகுதியில் உள்ள குடியிருப்பு தொகுதிகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. இதன் காரணமாக குறித்த குடியிருப்புகளில் உள்ள சுமார் இருபத்தி நான்கு குடும்பங்கள் பெரும் சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர்கள் தற்காலிகமாக பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மாத்தளையில் உள்ள ரிவர்ஸ் டோன் வீதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது.
வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான கொகுவளை போதியவத்த அவிஷ்க என்பவரின் சகாக்கள் மூவர் கெஸ்பேவ போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெஸ்பேவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் கெஸ்பேவ தானாயம வீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் தந்தை, மகள் மற்றும் முச்சக்கரவண்டி சாரதி ஆகியோர் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து நூற்றி பன்னிரண்டு கிராம் ஐஸ், ஐம்பது கிராம் ஹசீஸ், மோட்டார் சைக்கிள், கையடக்க தொலைபேசி மற்றும் போதைப்பொருள் விற்பனையில் சம்பாதித்த ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து நானூறு ரூபாய் பணம் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த பெறுமதி இருபது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமென போலீசார் தெரிவித்தனர். நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற வானிலையால் நான்கு மாவட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கொழும்பு, களுத்துறை, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களை சேர்ந்த மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி எட்டு பேர் திடீர் வெள்ளப்பெருக்கு மற்றும் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற வானிலையால் சுமார் பதினேழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இன்று நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை மேற்கு, தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பூநகரி சங்குப்பட்டி பகுதியில் பெண்ணொருவர் கடத்திச் செல்லப்பட்டு கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு தீ வைத்து எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் பூநகரி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில் பதினெட்டாவது மைல்கல் அருகில் கடந்த பன்னிரண்டாம் திகதி பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த பெண் கடந்த பதினோராம் திகதி வவுனியாவில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றதாக அவரது கணவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கடந்த செவ்வாய்க்கிழமை கொள்ளையிட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய அதே மருந்தகத்தின் உதவியாளரும் ஆவர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.